ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, weight loss challenge day 22 தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நேற்று எடுத்த வீடியோங்க. அதை தான் நான் உங்கள் கூட இன்றைக்கி எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேங்க. எந்திரிச்சிட்டு சரி வெளியில் வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நடந்துட்டு இருந்தேன். என்னன்னே தெரியல, ட்ரெட்மில்லில் வாக்கிங் போகிறதுனாலே இப்போ கொஞ்சம் என்ன சொல்கிறது, சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி ஈவினிங் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே மனசில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வெளியில் தான் வாக்கிங் போயிட்டுருந்தேன். சரி காலையில் ஏதாவது ஒரு உடற்பயிற்சி பண்ணணும், அது இந்த வாக்கிங்காவது பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டுருந்தேன். ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸு ஒன்று ஒன்றா இப்போ தான் போட்டுட்ருக்கேன். வாங்கிட்டு வந்த அன்னைக்கு போட்டு பார்க்கும்போது கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ கொஞ்சம் அந்த இன்ச்சஸ்லாம் லாஸ் ஆன மாதிரி இருக்குது. கையில், கால்கிட்ட, அதுக்கப்புறமா வந்து வயிறுக்கிட்ட இதெல்லாமே வெயிட் வந்து நமக்கு ரொம்ப குறையாட்டாலுமே ஆனால் இன்ச்சஸ் வந்து நமக்கு லாஸ் ஆகுது. ஸோ அதுவே வந்து ஒரு நல்ல விஷயமா எனக்கு தெரிஞ்சது. இப்போ போட்டிருக்க இந்த ரெட் கலர் டாப் வந்து ஹஸ்பண்ட் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த அன்னைக்கு நான் ஒரு லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன், என்னென்ன ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு. ஸோ அப்போ போடும்போது கொஞ்சம் வயிறுக்கிட்ட பிடிப்பாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் நேற்று அப்படி இல்லவே இல்லை, நல்லா ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ நேற்று போட்டிருந்த ட்ரெஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட்டு ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி டாப்பெல்லாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போயிட்டு வந்து தான் நான் வெயிட் வந்து செக் பண்ணேன். வெயிட் வந்து அதே தான் 67.2 தான் இருக்குது. என்னன்னே தெரியலங்க. ஊர்லேருந்து அம்மா அந்த பலகார முறுக்கு கொடுத்து விட்டாங்க இல்லையா, அது சாப்பிட்டதுலேருந்து குறைவனா அப்படின்னு இருக்குது. 67.2லேயே தான் இருக்குது. என்னப்பா இது, எனக்கே போர் அடிக்குது, கொஞ்சமாச்சும் குறையலல்ல அப்படின்ற மாதிரி நானே யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி ஓகே, நமக்கு வெயிட்டு வந்து குறையாட்டாலும் கூடாமையாச்சும் இருக்கே அப்படின்னு நானே சந்தோஷப்பட்டுக்கிட்டு வெயிட்டை பார்த்துட்டு வந்துட்டேன். சில நாள் நினப்பேன், காலையில் எழுந்திரிச்சி இந்த எக்ஸசைஸ் பண்ணணும், ஈவினிங் போல் இந்த எக்ஸசைஸ் பண்ணணும்னு நானே மனசுக்குள்ளே ஒரு கால்குலேஷன்லாம் போட்டு வச்சுருப்பேன். ஆனால் பார்த்தா அதை பண்ணுறதுக்கு டைமும் செட் ஆகாது, அதை பண்ணுறதுக்கும் ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாத மாதிரி இருக்கும். சொல்லப்போனால் டைம் தாங்க பற்ற மாட்டேங்குது. ஏன்னா வீட்டு வேலை, பிள்ளைங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும். ஸோ இந்த கேப்பில் வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அட்லீஸ்ட் நம்ம ஒரு வாக்கிங்காவது பண்ணுறோமே, ஃபுட் டயட்டாவது எடுத்துக்கிறோமே அப்படின்ற ஒரு சந்தோஷமும் இருக்குது. ஸோ நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாது. அதுக்கு டைம் ஒதுக்கி நம்ம பண்ணணுன்னா இன்னுமே நமக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஆனால் என்ன, டைம் தான் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது.
காலையில் ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்க் ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன். அது என்னென்னா கருஞ்சீரகம் டீ தான். ஸோ இது போடுறதுக்கு வந்து தண்ணியை கொதிக்க வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரகம், அப்புறம் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, ஒரு கால் துண்டு இஞ்சி நல்லா இடித்து போட்டுட்டு நல்லா வற்ற விடணும். அதோட எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கி நல்லா இந்த மாதிரி கலரில் வரும். ஃபைனலாக இறக்கையில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி போட்டு அதை வந்து குடித்தோன்னா நல்லா நமக்கு அந்த ஃபெல்லி ஃபேட்டெல்லாம் குறையும்னு சொல்கிறாங்க. ஏன்னா கருஞ்சீரகத்தில் நேச்சுரலாகவே வந்து நம்ம உடம்புல இருக்கிற அந்த கெட்ட கொழுப்புகளை குறைக்கக்கூடிய தன்மை வந்து இருக்காம். ஸோ அதனால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் கேட்டிங்க இந்த கருஞ்சீரகத்தை ரெகுலராக குடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ரெகுலராக சாப்பிட்லாமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் சித்தா மெடிசன்லலாம் என்ன சொல்கிறாங்கன்னா ரெகுலராக எடுத்துக்கலாம், நைட்டு தூங்கையில் வந்து அதை பவுட்ரு பண்ணி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த ஒரு பொருளையுமே ரெகுலராக எடுத்துக்கலாமா அப்படின்றது எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஒரு வாரத்தில் ஒரு 2-3 டைமாவது குடிக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு டாக்டர்கிட்ட நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், இந்த இதை நான் எடுத்துகிட்ருக்கேன், இது ரெகுலராக எடுத்துக்கலாமா அப்படின்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் எதுவுமே சாப்பிடல, அந்த கருஞ்சீரக டீ தான் வந்து குடித்தேன். குடிச்சிட்டு அப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஹஸ்பண்டுக்கு நேற்று ஃபுல்லாக பயங்கர ஒர்க்குங்க. ஏன்னா நேற்று வந்து கொஞ்சம் வெளியில் கிளம்புறாங்க, மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி திரும்ப வந்து ஒரு நாட்டுக்கு கான்ஃபரன்ஸுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அது நேற்று தான் வந்து கிளம்பி போனாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நான் மதியம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைக்கலான்னு சமைச்சேன். ஸ்பெஷல்னால் ரொம்ப பெருசாக இல்லை, அவங்க கேட்டது சாம்பார் தான். நிறைய காய்கறிகள் போட்டு சாம்பார் வை அப்படின்னு தான் சொன்னாங்க. என்னங்க சமைக்கிறது அப்படின்னு கேட்டதுக்கு அவருக்கு இந்த மாதிரி நிறைய காய்கறிகள் போட்டு சாம்பார் வச்சா ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நான்வெஜ்ஜு டெய்லி கொடுத்தாலும் சாப்பிட்ருவார். அதனால தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்த மீன் எடுத்து அவர் இருக்கையிலே அவருக்கு சமைச்சு கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு பொரிச்சிட்டேன். அப்புறம் சாம்பாரில் நிறைய காய், முள்ளங்கி, கேரட்டு, கத்திரிக்காய், அப்புறம் பீன்ஸு, தக்காளி, பூண்டு இதெல்லாமே நறுக்கி போட்டேன். இந்த சைடு வந்து நல்லா மீனை வந்து நல்லா மசாலா போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றி தான் பொரிக்கிறது. இது மீன் பொரியல்னு சொல்ல முடியாது, மீன் சுட்டதுன்னு சொல்லலாம் இல்லைன்னா. ஏன்னா அந்தளவுக்கு கம்மியாக தான் ஆயில் சேர்ப்பேன், கொஞ்சம் சுட்ட மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஆயில் வந்து கம்மியாக சேர்த்துக்கிறது நல்லது தானே. கொஞ்சம் கருவேப்பிலை தூவி விட்டோன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி இது ஆயில் கம்மியாக சேர்க்குறீங்க, ஆனால் தோசைக்கல்ல மட்டும் எப்படி மீன் ஒட்டாமல் உடஞ்சி போகாமல் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அது வந்து எப்படின்னா நல்லா ஹீட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆயிலை வந்து ஸ்ப்ரே பண்ணணும். கல் வந்து ரொம்ப ஹீட் ஆகாமல் நார்மலாக இருந்ததுன்னா ஒட்டும், அந்த மீனோட மசாலா ஒட்டிட்டு பிஞ்சு போகும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஆயில் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா மீனை வந்து போட்டு எடுத்தோம்னா ஒட்டாது. அது மட்டும் இல்லாமல் தோசைக்கல்லை வந்து நல்லா பழக்கி வச்சுருக்கணும். ஸோ பழகுன தோசைக்கல் வந்து இந்த மாதிரி ஒட்டாமல் உடஞ்சி போகாமல் வரும். ஸோ இதுதான் டிப்ஸு, பெரிய டிப்ஸு வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் மீனை பொரித்து வச்சுட்டு சாம்பாரையும் வந்து தாளித்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இந்த தவசிக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, முந்தா நாள் கடைக்கு போயிருந்தபோது அதை பொரியல் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வந்து அதை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த கீரையை வந்து மல்டி விட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்களாங்க. அதிக அளவில் இதில் சத்துக்கள் இருக்கா. இந்த டாக்டர்ஸ்டெல்லாம் போனோம்னா விட்டமின் குறைபாடு உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த கீரையை வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்களாங்க. அந்தளவுக்கு இதில் நிறைய சத்துக்கள் இருக்காம். ஸோ இந்த கீரையை வந்து நாங்கள் கேரளாவில் இருக்கும்போது பார்த்துருக்கோம். கேரளாவில் நிறைய வீடுகளில் வச்சு வளர்ப்பாங்க. தமிழ்நாட்டில் நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. கேரளாவில் ஒரே ஒரு தடவை நான் வந்து இதை வாங்கி சமைச்சிருக்கேன். மற்றபடி இதை அதுக்கப்புறமா வந்து பார்த்ததும் சாப்பிட்டதும் இங்கே புருனையில் தான். ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். அப்படி இருந்து வாடியே போகல. நிறையா இருந்தது கீரை. அதில் கொஞ்சமாக எடுத்து குக் பண்ணலாம் அப்படின்ட்டு அஞ்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் இந்த சைடு சாம்பார் வந்து தாளித்து வச்சுருந்தது வந்து நல்லா கொதிச்சிருச்சு. அதை இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா கீரை பொரியல் பண்ண போகிறேன். இந்த கீரையோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா அப்படியே வந்து முருங்கைக்கீரை மாதிரியே இருக்குங்க. சேம். இதை வந்து தவசி முருங்கைன்னு தான் சொல்லுவாங்க. மேபி டேஸ்ட் ஒரே மாதிரி இருக்கிறனாலேயே என்னமோ ரெண்டுக்குமே வந்து முருங்கைன்னு தான் வருது. இது நார்மலாக வந்து நம்ம எப்போவும் தாளிக்கிற மாதிரி தான். கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, வெங்காயம்லாம் போட்டு தாளிச்சிட்டு கீரை கொஞ்சம் தான் எடுத்தேன். கொஞ்சத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நிறைய பண்ணோம்னா யாருமே சாப்பிடவே மாட்டாங்க, வேஸ்ட்டு பண்ணிடுவாங்க. கொஞ்சமாக பண்ணால் தான் காலி பண்ணிடுவோம் எல்லோரும். ஸோ அதனால் நிறைய பண்ணாலும் ரொம்ப மூஞ்சில் அடித்த மாதிரி ஆகிடுது. ஸோ அதனால் கொஞ்சம் தான் பண்ணியிருந்தேன். நான் இன்னொரு நாள் அதை மீதத்தை பண்ணிக்கலான்னு. நல்லா வதக்கிடணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். முட்டை இருந்தாலும் போட்டுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த கீரை. கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரூனையில் உள்ளவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. இந்த ஃபுல் கீரையுமே பார்த்திங்கன்னா வெறும் $1 தான். $1.30 அந்த மாதிரி தான். இது சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். நார்மலாக நம்ம அந்த காய்கறி சந்தைக்கெல்லாம் போகிறோம்ல, அங்கேயுமே வச்சுருப்பாங்கங்க. ஆனால் நம்ம ஊருக்காரவங்களுக்கு இது தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம முன்ன பின்ன யூஸ் பண்ணதில்லை இல்லை, அதனால் யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த அரைக்கீரை, தண்டுக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை நம்ம ஊரில் பார்த்தது தானே. ஆனால் இங்கே நிறைய வெரைட்டியில் கீரைகள் கிடைக்குங்க. நான் ஒன்று ஒன்றா வாங்கி ட்ரை பண்ணணும். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸு அதிகமாக இருக்கும் இந்த கீரைகளில். அப்புறமா மதியம் லஞ்சுக்கு எல்லாருக்கும் உட்காந்து சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டேன். அப்புறம் என்னோடய லஞ்ச் பாருங்கள், கொஞ்சமாக சோறு, அதுக்கப்புறமா முதல் நாள் வச்ச முட்டைக்கோசு அந்த பாவக்காய் பொரியல்லாம் இருந்தது. அதை யாருமே எடுத்துக்கலங்க. பழைய குழம்பெல்லாம் யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நம்ம தான் கிடச்சோமே, வீட்டில் இருக்கிற அம்மாக்கள் தான் இந்த பழைய குழம்புகளை காலி பண்ணுவோம். ஸோ அதனால் நான் கொஞ்சம் முட்டைக்கோசு பொரியல் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நிறைய கீரை, ஒரு மீன், அதுக்கப்புறமா நிறைய சாம்பார். ஸோ இதுதான் வந்து என்னோடய பிளேட்டு. சோறு ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். அப்புறமா உட்காந்து வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் பசங்க பாப்கார்ன் கேட்டாங்க. டெய்லியும் பாப்கார்ன் தான். எப்படி தான் இந்த பசங்க போர் அடிக்காமல் டெய்லி எவ்வளோ பாப்கார்ன் செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்றாங்களோ தெரியல. இப்போ டெய்லி பாப்கார்ன் சாப்பிட்றது நல்லதான்னு தெரியல. ஹஸ்பண்ட்டை கேட்பேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதுவும் ஒரு வகையான தானியம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, என்ன சாப்பிட்ற?
வீடியோஸ் பார்க்குறவங்க யாராவது சொல்லுங்கள், பாப்கார்ன் வந்து குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதான்னு எனக்கு தெரியல.
பாப்கார்னா? பாப்கார்ன் நல்லா இருக்கா?
ஏன்னா இந்த பசங்க வந்து ரொம்ப இந்த பாப்கார்னில் அடிக்ட் ஆகிட்டாங்க.
ம்,
முகிலெல்லாம் பாப்கார்ன் இல்லாமல் இருக்கவே மாட்டேங்கிறான்.
அதை எடுத்து வர, அப்பா எடுத்து வரேன்.
செஞ்சு கொடுத்து அதை சாப்பிட்டா தான் அவனுக்கு அந்த டே கம்ப்ளீட் ஆகுது.
அதை
அதனால் நான் அதை வந்து செஞ்சு கொடுத்துட்றது.
பாப்கார்ன் நல்லா இருக்காது?
ஹஸ்பண்ட் வந்து எந்த நாட்டுக்கு கான்ஃபரன்ஸ் போகிறாங்கன்னா பேங்காக் போகிறாங்க. பேங்காக் வந்து இங்கே புரூனையிலேருந்து கொஞ்சம் பக்கம்தான், 3 மணி நேரத்துக்குள்ளேயே போயிடலான்னு நினைக்கிறேன். பேங்காக்கும் தாய்லாந்தும் ஒரே நாடுன்னு தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இல்லை வேறு வேறு நாடான்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்புறமா சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட்க்கு போகிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சு பேக் பண்ணிகிட்டு இருந்தோம் பெட்டியில். அப்போ திடீர்னு பார்த்தா அந்த ப்யூரிஃபையரை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வந்துட்டாங்க. மெசேஜ் பண்ணியிருந்தாங்க வந்துட்ருக்கோன்னு சொல்லி. அப்புறம் அவங்களுக்கு டோரை ஓப்பன் பண்ணி அதை க்ளீன் பண்ண விட்டுட்டு இருந்தோம். இது 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து செக் பண்ணி செக் பண்ணி க்ளீன் பண்ணுவாங்க. அது ப்ராப்பராக ஒர்க் ஆகுதா, ஒழுங்காக அந்த ப்யூரிஃபையர்லாம் அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. அப்புறம் உள்ள உள்ள அந்த பார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றுவாங்க. ஏன்னா ப்யூரிஃபையரை வந்து இந்த மாதிரி செக் பண்ணணும். ஏன்னா திடீர்னு ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா நமக்கு தெரியாது, நல்ல தண்ணியை தான் குடிக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அதை செக் பண்ணி போனதுக்கப்புறமா புக் பண்ண அந்த டாக்ஸியும் வந்துருச்சு. ஒரே அழுக முகில்.
அழுகக்கூடாது. அப்போ சாக்லேட் வாங்கிட்டு வரேன். அழுவானா? சரி இங்க வாடா டேய்.
இங்க வா, இங்க வா,
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
அத வாங்க. அவனே காமிக்கலாம், அவர் வேற பாக்குறாரு. சரி போ, போயிட்டு வா. பசங்க நினச்சிக்கிட்டாங்க அப்பா திரும்பவும் ஆச்சி வீட்டுக்கு போகிறாங்கன்னு சொல்லி. ஏன்னா லாஸ்ட் டைம் இந்தியா போன போது அப்படி தான் நாங்கள் சொல்லியிருந்தோம் ஆச்சி வீட்டுக்குன்னு சொல்லிட்டு. உடனே ஆதவு நானும் வரேன் நானும் வரேன்னே கூட்டிகிட்டு போங்க, பட்டாசு வாங்கி கொடுங்கன்னு. ஏன்னா ஊரில் வந்து பட்டாசு வாங்கி ஒரு தடவை தீபாவளிக்கு வெடிச்ச அந்த ஞாபகம் இருக்குது, ஆச்சி வீட்டில் வெடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட சொல்லிவிட்டு 2 பேரும் நாங்களும் வரோம் நாங்களும் வரோன்னு ஒரே அழுகை. அப்புறம் அவங்க அழுகவும் அவங்க அப்பாவுக்கு மனசு கேட்கல. சரி வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தூக்கி காரில் வச்சுருந்தாரு. அப்போ நம்மளையும் கூட்டிகிட்டு போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷம் 2 பேருக்கும். அப்புறம் இறக்கி விட்ட உடனே திரும்ப அழுகையில் பிடிச்சிட்டான் முகில். ஆதவுக்காவது கொஞ்சம் விவரம் தெரிஞ்சது, அப்பா வந்து வெளியில் எங்கேயோ போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் முகிலுக்கு தெரியலை நம்மளை கூட்டிகிட்டு போகலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. ஸோ எனக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. பட் இதை வந்து பழகிக்கணும் இல்லையா? ஸோ அவங்க வேலை விஷயத்துக்காக போகிறாங்க. எப்போவுமே நம்மளும் அழுதுகிட்டு நின்றோன்னா அப்புறம் அவங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அதனால நானும் மனசை தைரியப்படுத்திக்கிட்டேன். அவங்க வந்துடுவாங்க, ஒரு 3 டேஸில் அவங்க ரிட்டன் வந்துடுவாங்க. அப்புறமா போய் ஆதவை முகிலையும் சமாதானப்படுத்தினேன். அப்பா உங்களுக்கு டாய்ஸ் வாங்கிட்டு வர்றதுக்காக போயிருக்காங்கடா, ஆச்சி வீட்டிலேருந்து முறுக்கு இதெல்லாமே கொண்டு வருவாங்கடா அப்படி இப்படின்னு சொன்னோடனே ஓரளவுக்கு நார்மல் ஆனானுங்க. ஆனால் அந்த முகிலை சமாதானப்படுத்தவே முடியலை. அப்புறம் கொஞ்ச நேரம் அந்த கார்ட்டூன் போட்டு விட்டேன். அதுக்கப்புறமா மறந்துட்டானுங்க. மறந்துட்டு அப்புறம் நைட்டு பூரா கேட்டுகிட்டு இருந்தாங்க, அப்பாங்க அப்பாங்க அப்பாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபோனில் தான் காமிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அவர் நான் வந்துடுவேன்டா, உங்களுக்கு டாய்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் நைட்டுக்கு வந்து டின்னருக்கு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா டோஃபு வாங்கிட்டு வந்தது இருந்தது. சரி டோஃபு ஆம்லேட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டோஃபு மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். உப்பு, மஞ்சப்பொடி, மிளகு பொடி, அப்புறமா வந்துட்டு கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிட்டேன். பச்சை மிளகாய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லாதனால சேர்க்கல. சேர்த்துட்டு நம்ம எப்பவும் போல் எப்படி ஸ்க்ராம்பிள்டு எக் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நமக்கு நல்லா வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. இந்த டோஃபு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொலஸ்ட்ராலே வந்து அவ்வளோக்கா இருக்காது. நிறைய ஹை ப்ரோட்டீன் இதில் இருக்கும். ஸோ அது வெயிட் லாஸில் உள்ளவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு டோஃபு போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எக்கோடு சாப்பிட்டோம்னாலே நமக்கு பசி வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். ஸோ அதுதான் நான் வந்து நைட்டு டின்னருக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பசங்களுக்கு வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டேன். மாவு இருந்தது, இட்லி ஊற்றிட்டு அப்புறம் காலையில் வச்ச சாம்பார் இருந்ததா, அப்புறம் அந்த முட்டை பண்ணியிருந்தேன்னா அதில் வச்சு பசங்களுக்கு வந்து ஊட்டியாச்சு. நான் அந்த வெறும் டோஃபு மட்டும்தான் சாப்பிட்டேன். டோஃபு வந்து இந்தியாவில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இப்போ தான் வந்து நம்ம ஊரில் எல்லா பொருட்களுமே கிடைக்குதுங்க. வெளிநாடுகளில் என்னென்ன பொருளெல்லாம் கிடைக்குதோ எல்லாமே வந்து நம்ம ஊர்லேயே இப்போ கிடைக்குது. சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் வந்து வாங்கினதில்லை, இந்தியாவில் பார்த்ததும் இல்லை, வாங்கினதும் இல்லை. இந்த டோஃபுவோட ரேட் என்னென்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இங்கே புரூனையில் வந்து இந்த டோஃபு ஒரு பேக்கெட் வந்து 60 சென்ட்ஸுங்க. ஒரு டாலரை விட ரொம்ப கம்மி தான். 60 சென்ட்ஸ்னால் நம்ம ஊர் காசுக்கு ஒரு 30 ரூபா 35 ரூபா அவ்வளோதான் வரும். ரொம்ப ரொம்ப சீப்புங்க இங்கே. ஏன்னா இங்கே வந்து சைனீஸ் இருக்காங்க அதிகமாக. ஸோ அவங்க வந்து அதிகமாக இது சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மலாய் மக்களும் இது வந்து நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் இங்கே வந்து அவங்க நிறைய எடுத்துக்கிறனால இதை வந்து அதிக அளவில் சேல் பண்ணுறாங்க. ஸோ நிறைய கிடைக்கிறனால இதோட விலையும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ கிடச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வெயிட் லாஸில் உள்ளவங்களும் சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நேற்றுக்கான டயட் வந்து இதாங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.